இறைவன் மிகப்பெரியவன் மனிதன் மிக சாதாரணமானவன் நம்ம எல்லாம் ரொம்ப சாதாரணமானவங்க தான் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல மிக தெளிவாக சில கட்டளைகளை கொடுத்து இதன்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான் நாங்கள் வீட்டில இருந்து வெளியே கிளம்பி என்னோட முப்பத்தி எட்டு நாள் ஆகுது தொடர்ந்து ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு கிராமமாக எங்கெல்லாம் பயணிக்க முடியுதோ அங்கெல்லாம் பயணிச்சு அல்லாஹ் குரான்ல சொன்ன ஒரு வசனத்துக்காக நாங்கள் ஒரு போர் தொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பயணத்தையே போர்னு அறிவிச்சிட்டு தான் இந்த பயணத்தை தொடங்கணும் அல்லாஹ் இறைவன் ஒரு சிறந்த சீர்திருத்தத்தை மக்கள் உள்ளங்கள்ல ஏற்படுத்தி தரணும்ன்றதே பெரிய துவா கண்ணீர் மல்கிற துவா அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு நல்லா குரான்ல சொல்லியிருக்கான் அத்தியாயம் இருபத்தி நாலுல வசனம் இருபத்தி ஒன்னு குரான்ல நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் ஆனா இன்னைக்கு பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல பிள்ளைகளுக்கு நிக்காக அப்படின்னா மேக்கப் பண்றதுக்கு காசு கொடுத்து ஆளை கூட்டிட்டு வரோம் அவங்க வந்து மேக்கப் பண்றாங்க இது கிராமம் வரைக்கும் போயிருச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை கூட்டினா ஒரே தங்கமா வருது அந்த பக்கம் சமயக்கட்ட கூட்டினா ஒரு பவளமா வருது வெளியே போய் வாசலை பெருக்குனா ஒரே மரகதமா இருக்குன்னு காசு பணத்தை என்ன செய்வதுன்னு தெரியாத ஆட்கள் பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் தான் இந்த ப்ரொஃபஷனல் மேக்கப் அப்படிங்கிற விஷயத்த பிள்ளைகளோட திருமணங்களை முன்னிட்டு செஞ்சாங்க காசு கொடுத்து ஆளை வர வச்சு ஆள் அடையாளம் அறியாம மாத்தி அலங்காரமா ட்ரெஸ் பண்ணி அதெல்லாம் நடந்தது ஆனால் இன்னைக்கு அது கிராமங்கள் வரைக்கும் போயிருச்சு ஆமாவா இல்லையா உங்க ஊர்ல பிள்ளைக்கு கல்யாணம்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வராங்களா இல்லையா யாரும் வர்றது இல்லையோ அவங்க அவங்களே பண்ணிக்கிறாங்களா அலங்காரம் அவங்களே அலங்காரம் பண்றது கிடையாதா ஆ வரலாமா அப்போ உங்க ஊர் நிக்காவுக்கு சரி பாப்போம் சரி விசாரிப்போம் அப்போ இன்னைக்கு நீங்க யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாக்கறீங்களா செல்ல இல்லையா அடா டடாடா டா பதிலெல்லாம் எப்படி வருது பாருங்க செல்லே கிடையாது பிரகணத்தை இன்ஸ்டா அப்போ தான் இதெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சிருக்கீங்க அது வரைக்கும் பெரிய சந்தோஷம் அப்ப யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல எல்லாம் என்ன விஷயங்கள் இதை காட்டுறாங்க அப்படின்னா பிரைடல் மேக்கப் பேர்ல நிக்கா அப்படின்னா எங்களை புக் பண்ணுங்க எந்த ஊரா இருந்தாலும் நாங்க வருவோம் உங்க பிள்ளைக்கு இதே மாதிரி மேக்கப் போடுவோம் சினிமாவில இருக்க ஹீரோயின் மாதிரி உங்களை நாங்கள் ஆக்குவோம் அடையாளம் தெரியாம ஆளை மாத்துறாங்க கிரீம்களை போட்டு அப்பி எடுத்து இந்த எல்லாம் இன்னமும் மண்தர இருந்துச்சுன்னா சாணியை போட்டு குழப்பி தரம் ஒழுகுவாங்க அது மாதிரி பிள்ளைகளோட முகங்களை பூரா மொழிகி எடுத்து வேற ஆளா மாத்தி டூப்ளிகேட் ஒட்டி டூப்ளிகேட் நகங்களை போட்டு அந்த நகத்துல படம் வரைகிறதுக்கு போலியா ஒரு டூப்ளிகேட் நகத்தை பெருசா ஒட்டி அதுல ஆர்ட் பண்றதுக்கு படம் வரைகிறதுக்கு மூணு மணி நேரமா மூவாயிரம் ரூபாய் காசம் என்ன மாதிரியான இந்த உலகம் மாறி இருக்கு அப்படிங்கறதுல ஒண்ணு புரிய மாட்டேங்குது ஒட்டு முடி வைக்கலாமா வைக்க கூடாதா நம்ம எல்லாம் வைக்க கூடாதா ஆமாவா என்ன வச்சா என்ன ஹராம் ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க தடுக்கப்பட்டது பாவம் செய்தவர்கள் கூட்டத்துல சேருவாங்க அதனால ஒட்டு முடி ஏன் ஒட்டு முடி ஹராம் இறைவன் இயற்கையாவே தந்திருக்கான் ஒட்டு முடிவை கொஞ்சம் கூட சேர்த்து வச்சா என்னவா அல்லாவுக்கு இணை வைக்கிற மாதிரி சிறுக்கு இல்லாததை மாதிரி காட்டாத பொய் சொல்லாத ஒட்ட முடி இல்ல ஒட்ட முடி வச்சு இல்லாத அழகா இருக்கிற மாதிரி நீ பொய் பேசாத அப்படின்னு காட்டுறான் இப்ப மேக்கப்ங்கிறது என்ன இல்லாத ஒண்ணா இருக்கிற மாதிரி நாலு கிரீமுகளை போட்டு காட்டுறது ரெண்டும் ஈக்குவல் தானே அவ்வளவா இல்லையா அழகா எல்லாருக்கும் ஒரு இமை இருக்கு இதுல கொண்டு போய் டூப்ளிகேட் இமை என்னத்தை ஒன்று அடுத்த வேலை சோர் கோழி இல்லாம எவ்வளவு பேர் போராடுறோம் இதுல இந்த டூப்ளிகேட் மைகள் டூப்ளிகேட் இந்த விஷயங்கள் இதெல்லாம் மிக மோசமாக எங்க கொண்டு போய் விடுதுன்னா புள்ள பிறக்க மாட்டேங்குது இந்த மேக்கப் கிரீம் எல்லாம் தொடர்ந்து போட்டா அதுல இருக்க கெமிக்கல் வெஷம் இதெல்லாம் கர்ப்பப்பையை பாதிச்சு புள்ள உண்டாக மாட்டேங்குது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா இடத்துலயும் மகப்பேறு மையங்கள் அப்படின்னு போர்டு இருக்கும் இப்ப கருத்தரிப்பு மையங்கள்னா போடுச்சு எங்கேயுமே மகப்பேறு மையம் புள்ள பிறக்கற இடம் அப்படின்னு இல்ல கருத்தரிப்பு மையம் அந்த மையத்துக்கு போய் தான் கரு உண்டாகணும் அஞ்சு லட்சம் ரூபா செலவாகும் ஏன்னா தானா புள்ள பிறக்க மாட்டேங்குது உண்டாக மாட்டேங்குது இது நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டே இருக்கு அப்ப இந்த கெமிக்கல் கிரீம் எல்லாம் போட்டு மலட்டுத்தன்மை வரைக்கும் அதிகரிக்கிற மோசமான விஷயங்கள் உண்டாகும் அப்புறம் ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு பண்ணிட்டோம் நிக்கா அப்படின்னா மெகந்தி வைக்கிறது மெஹந்தி மெகந்தி மெகந்தி கோன் மெகந்தி எல்லாம் மருதாணி வைக்கிறோமா நிக்கா அப்படின்னா மருதாணி வைக்கிறாங்களா இல்லையா அது எல்லா இடத்துலயும் உண்டு முன்னாடி எல்லாம் வடைய தட்டி நல்ல மருதாணி அரைச்சு வடையா தட்டி உள்ளங்கையில வச்சு தட்டுவாங்க விரலுக்கெல்லாம் தொப்பி போட்டாங்க இப்ப அப்படி போடுறாங்களா இல்ல கோன் மகந்தி போடுறாங்களா எல்லாரும் தான் போடுறாங்க கோன் தான் அலங்காரமாக மாத்திருச்சு மருதாணிங்கிற ஒரு மருந்த அலங்காரமா மாத்திடும் கொடி வரைகிறது செடி வரைகிறது பூ வரைகிறது பல விஷயங்களை வந்து போடுறது உங்களுக்கு செடியும் கொடியும் பூவும் வரைகிறதுக்கு பிள்ளைகளோட கால் தான் கிடைச்சிச்சு ஒரு போர்டு கிடைக்கல ஒரு பேப்பர் கிடைக்கல ஒரு வாசல் கிடைக்கல ஒரு தர கிடைக்கல உங்களுக்கு பூவும் கொடியும் வரைகிறதுக்கு பிள்ளைகளோட கை கால் தான் கிடைச்சிருக்கு நீங்க ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு எங்க பிள்ளைகளோட கை கால் தான் கிடைச்சிருக்கு ஃப்ரண்ட் கைக்கு மட்டும் போறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா பேக் கைக்கும் போடுறதுக்கு நாலாயிரம் ரூபா ரெண்டு கைக்கும் போட்டு காலுக்கு போடணும்னா பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும் மெஹந்தி போடுறதுக்கு வாங்குறாங்களா பெரிய பெரிய சிட்டியில நடிகர் நடிகைகளுக்கு மெஹந்தி பங்கன் போடுறதுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிற விஷயத்தை தடுக்கணுங்கிறதுல இந்த கோன் மெகந்தியும் வருது வடதட்டி வைக்கும் போது அது மருந்தா இருந்துச்சு நீங்க கோன் மகந்தி போட்டு டிசைன் டிசைனா வரையும் போது அது அலங்காரமா மாறிடுச்சு மருந்து மருத்துவம்ங்கிறத கெடுத்து அதுல கோன்ல கெமிக்கலை கலந்து எல்லாம் பார்த்து ஒரு அலங்காரம் ஆயிடுச்சா இல்லையா அப்ப கோன் மகந்தி போடுவதுங்கிறதும் ஒரு அலங்காரம் இனிமே நம்ம பிள்ளைகளோட வீட்டு கல்யாணம் அப்படின்னா நல்ல பழைய மாதிரி அரைச்சு நல்ல மருதாணிக்கு விரலுக்கு தொப்பி போட்டு உள்ளங்கையில வடைய தட்டி வச்சு அது ஹலால் என்னைக்கு கோன் மகந்தின்னு வந்து இது ஒரு பெரிய பிசினஸ் அலங்காரமான விஷயமா மாறிச்சோ அது ஹராம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஹலாலுக்கும் ஹராம் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கும் ஹலாலான விஷயம் கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும் செலவாகாது சிம்பிளா இருக்கும் ஆனா ஹராமான விஷயம் அலங்காரமா இருக்கும் காசு ரொம்ப செலவாகும் கௌரவத்துக்கு வாக்கப்பட்டு வாழ மாதிரி ஹலாலுக்கும் ஹராமுக்கும் அதுதான் வித்தியாசமாக இருக்கும் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ன்றத பத்தி தானே பேசுறோம் சரி அப்போ அலங்காரம் பண்ணி போட்டோ வீடியோலாம் உங்க பேஜ்ல கிடக்கு லட்சக்கணக்கான முஸ்லீம் பிள்ளைகளோட கல்யாண நாள் அன்னைக்கு எடுக்கிற போட்டோ வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க போட்டு இதே மாதிரி அலங்காரம் பண்ணணுமா எங்களுக்கு புக் பண்ணுங்க புக்ராமா நாங்க தான் விளம்பரமே பண்றாங்க சரி இதை நம்ம தடுத்துக் கொள்ளணும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு அதை எடுத்து சொல்லணும் நம்ம திருமணத்துக்கு நம்மளே அலங்காரம் பண்ணிக்குவோம் அது போதுமானது போதுமானது ஆளே அடையாளம் தெரியாம பண்ணக்கூடிய ஹராமான வேலைகளை நம்ம செய்ய வேண்டாம் சரியா அல்ல இவ்வளவு அழகான முகங்களை படிச்சிருக்கும் போது மேக்கப் போட்டு நீ படிச்ச முகம் நல்லா இல்லல்ல நான் புதுசா உன வந்து மேக்கப் பண்ணி காட்டுறேன்னு சொல்றது இறைவனுடைய படைப்புக்கு எதிரான செயல் முஸ்லீம் பெண்கள்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்புறம் பர்தா போட்டிருப்பாங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவசியம் ஒரு லூசான துணியை மேல போத்திருப்பாங்க பெண்கள் முன்னாடி எல்லாம் பாட்டிமார்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க போட்டிருந்தாங்க கலர் துணியை போத்திருப்பாங்க பிறகு இப்ப பர்தா எல்லாரும் போடுறோம் வீட்டை விட்டு வெளியே போனா ஹிஜா போடும் இதை பார்த்தா முஸ்லீம் பெண்ணு தெரிஞ்சிரும் ஆமாவா இல்லையா யாராவது ஹிஜா போடாம இருப்பாங்களா இஸ்லாமிய பெண்கள் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க ஹிஜா போட்டிருப்பாங்க பர்தா போடாம விட்டு வெளியே போவாங்களா போட மாட்டாங்க பக்கத்துல வழிவாசல் வருது இந்த தேருக்குள்ள போறதுன்னா ஹிஜாப் போட்டு போயிட்டு வருவாங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க அப்படின்னா கண்டிப்பா போவாங்க அதை வச்சு முஸ்லீம் பெண்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஆனா ஒரு முஸ்லீம் ஆண் கண்டுபிடிக்க முடியாது தாடி வச்சு கண்டுபிடிக்க முடியாது வச்சு கண்டுபிடிக்க முடியாது எல்லாரும் கிடையாது எல்லா இடத்துக்கும் தொப்பி போட்டு போறதும் கிடையாது சோ ஆண்களை கண்டுபிடிக்க முடியாது ஆனா வெளியே வந்தா பெண்களை கண்டுபிடிச்சிடலாம் முஸ்லீமா இல்லையான்னு அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பேணுதலா ரொம்ப கவனமா நம்ம உயிரினும் மேலாக நேசிக்கும் புத்தம் சொல்லா கலியூசிலம் அவர்கள் எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும்னு இன்னைக்கு வரைக்கும் இருக்கும் எதுக்காக போடணும் ஆம்பளை ஃபர்தா ஹிஜா போடலையே பெண்கள் எதுக்காக போடணும் சொல்லி கொடுத்துருக்காங்க ஏன் சொல்லி கொடுத்தாங்கன்னு யோசிக்கல மார்க்கத்துல சொல்லி கொடுத்துட்டாங்க ஏன் சொல்லி கொடுத்தாங்க அப்படி அழகா அடுத்தவங்க பார்க்க வேண்டாம் நான் வெளியில வேற யார் கண்ணுக்கு காட்சி பொருள் கிடையாது இப்ப சுடிதார் போட்டு சேலை கட்டி போனா நம்மளுடைய அமைப்பு உருவம் வெளியே தெரிஞ்சிடும் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறவங்க ஈர்ப்பாகிறவங்க இருப்பாங்க அப்ப நம்ம வந்து நம்மளுடைய உடல் அமைப்பை வெளியே காட்ட வேண்டாம் ஒரு லூஸான துணியை போட்டா எல்லாம் மறைஞ்சிரும் அமைப்பு தெரியாது ஷேப் தெரியாது அதுக்காக ஃபர்தா போடுறோம் அப்படிதானே அழகா வெளியே தெரிய கூடாதுங்கிறதுக்காக போடுறோம் கரெக்டா நான் சொல்றது கரெக்டா எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா ஹிஜாப் ஏன் போடுறோம் தலையில துணி ஏன் போடுறோம் முடிய மறைக்கணும் முடிய ஏன் மறைக்கணும் முடிய காட்டக்கூடாது முடிய ஏன் மறைக்கணும் ஏன் காட்டக்கூடாது ஏன் சொல்லியிருப்பாங்க ஏறாங்க எல்லாரும் மொட்டையடிச்சா அப்படி இருப்போம் நல்லா இருக்க மாட்டோம் எல்லாரும் யோசிச்சு மொட்டை மொட்டையடிச்சு கண்ணாடியில் பார்த்து அப்படி இருப்போம் நல்லாவே என்ன என் கணக்கு நல்லா தெரியல உங்களுக்கு கற்பனை பண்ணி பாத்தீங்களா நல்லா தெரியல முகத்தை விட முடிதாளு இப்போ ஒருத்தரையும் முகம்தான் பாக்குறோம்ல இவெல்லாம் முடிய மறைச்சிருக்கீங்க உங்களை எல்லாம் முடியோட பார்த்தா கலை முடியோட கூந்தலோட பாத்தா ரொம்ப அழகா இருப்பீங்க இன்னும் ரொம்ப அழகா இருப்பீங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே அப்படிதான் ஆணுக்கும் தான் நல்ல முடியோட பாக்கும்போது அழகா இருப்பாங்க அதனாலதான் வழுக்கத்துல விழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா முடி கொட்டிருச்சுன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது பொண்ணு கட்ட மாட்டேங்குது ஆப்பிளைக்கு முடியல நான் கட்ட மாட்டேன் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை முகத்தை விட முடி அழகு எனவே இந்த முடிய மறைக்க சொல்லி சொல்லாங்க முடி ரொம்ப ஈர்ப்பா இருக்கனால அந்த முடியையும் மறைச்சுக்கோங்க அது பாதுகாப்பு காரணம் கருதி அப்படிங்கிற விஷயத்த குடுத்தாங்களா அதனால நம்ம முடியோட சேர்த்து எதை எதை மறைக்கணுமோ லூசா மேல ஒரு துணியை போட்டு வரோம் சரி அலமது அப்ப ஆல் ஓவரா ஒரு ஃபார்முலாக்கு வருவோம் நான் வெளியே அழகாக தெரியக்கூடாது என்பதற்காக ஒரு லூசான துணியை பர்தாவாகவும் ஒரு லூசான துணியை தலையோட சேர்த்து ஹிஜாபாகவும் அணிந்து கொள்கிறேன் யார் கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுனால எல்லாரும் ஒத்துக்கிறோமா எல்லாரும் ஒத்துக்கிறோமா யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா இல்ல அது கிடையாது இது வேற அப்படின்னு யாராவது சொல்றீங்களா இல்ல இல்ல நான் வெளியே போகும்போது யாரு கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாதுங்கிற ட்ரெஸ் எப்படி அழகா இருக்க முடியும் எல்லாரோட பர்தாலையும் ஏகப்பட்ட டிசைனு ஜரிக ஸ்டோனு கல்லு எம்பிராய்டரி ஜிகு ஐட்டம் எல்லாம் என்ன காரணம் நம்ம யாரையும் நம்ம யாரையும் குறையெல்லாம் சொல்லல அதை நீங்க விளங்கிக்கணும் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்றேன் ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு இந்த ட்ரெஸ் கிடைச்சது வெறும் சபரிமாலாவாக இருந்த நாங்கள் ஃபாத்திமா சபரிமாலாவை மாற பெரிய பாக்கியத்தை அல்ல பிச்சையாக தந்தான் அதுக்கு முன்னாடி நாங்களும் இதெல்லாம் போட்டிருக்கோம் நாங்கள் போடுற சுடிதாரே ஸ்டோனா இருக்கும் பட்டு சுடிதார் தான் போடுவோம் ஏன்னா அந்த மாதிரிலாம் நிறைய ரிச்சா வெளியே நம்மளை காட்டிக்கிறதுக்கு ட்ரெஸ் அப்படி தான் நாங்கள் ஸ்டிச் பண்ணியும் போடுவோம் ஆனால் இஸ்லாம் விளங்கின பிறகு எங்களுக்கு கிடைச்ச வெளிச்சம் இருக்குல்ல எங்களுக்கு கிடைச்ச நிம்மதி இறைவன் எங்களுக்கு தந்திருக்க பாக்கியம் அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்றேன் வெளியே போகும்போது அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற ட்ரெஸ்ஸு எப்படி அழகா இருக்க முடியும் அது போக ஹிஜா போட்டு வந்தா நாங்கள் ஸ்கூலுக்குள்ள விட மாட்டோம் காலேஜ்குள்ள விட மாட்டோம்னு சொல்லி பார்த்தாங்க எக்ஸாம் எழுத விட மாட்டோம்னு மிராட்டி பார்த்தாங்க கேட்கல நம்ம யாரும் முன்ன பின்ன இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் போட்டு தான் எல்லாருமே இங்க இருக்கும் இறைவன் பாதுகாக்கட்டும் ஆனா இவங்க என்ன பண்ணாங்க நீங்க போடுற ட்ரெஸ்ஸையே நாங்க ரொம்ப அழகா மாத்தி காட்டுறோம் நீங்க நீங்க அப்படித்தானே அப்ப நாங்க போடுற பர்தாவையே ட்ரெஸ்ஸை விட அழகா மாத்தி காட்டுறோம் உள்ள ஒரு இத்து போனா நைட்டே போட்டிருப்போம் சாதாரண பூனம் சேலையை கட்டியிருப்போம் ஆனா வெளியே இருக்க பர்தா வந்து டிசைன் டிசைனா ஆரி ஒர்க்கோட ஸ்டோன் ஒர்க்கோட பழ பலனு ஜரிகை ஸ்டோனு கண்ணாடி வலையில ஒட்டி எல்லா ஆரி ஒர்க்கையும் பண்றாங்க பார்ட்டி வியர் புர்க்கானே நீங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஹிஜாபுளையும் இந்த சின்ன பிள்ளைகளை எப்படி ஸ்டோன் ஒட்டி ஹிஜாபுள் போட்டுருக்காங்களோ தயவு செய்ய சின்ன பிள்ளைகளுக்கு இந்த இந்த ஹிஜாப் வாங்கி கொடுக்காதீங்க சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறனால என்ன ஆய் வளர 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 அதுவே கல்ச்சர் ஆயிடுச்சு பெரியவங்களும் அதே மாதிரி ஜிகு ஜிகு அப்படின்னு இருக்கிற ஷால் மக்கனா எல்லாத்தையும் வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாம் பர்தாவை கலத்துங்க பிச்சா போடக்கூடாதுன்னு மிரட்டப்பட்டோம் நம்ம கேட்கல சூழ்ச்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா நம்ம பர்தாவே டிசைனா ஆகிட்டோம் ட்ரெஸ்ஸை விட அழகாக்கிட்டாங்க வெளியே போகும்போது அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற ட்ரெஸ் அழகாக்கிட்டாங்க இது ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி அந்த சூழ்ச்சி வலையில நீங்க சமூகமே சிக்கி கிடக்கு இதுல இருந்து வெளியே வரக்கூடிய பாதுகாப்பை இறைவன் நம்ம எல்லாருக்கும் தரட்டும் துவா செய்வோம் இன்னைய விட விட்டுருவோம் நாளையில இருந்து மாத்துவோம் என்ன சொல்றீங்க எல்லாரும் ஷாலா அல்லாவுக்காக மாத்துவோம் இந்த சூழ்ச்சி வலையில எல்லா சாமானியர்களும் வீழ்த்தப்பட்டார்கள் கடைக்கடையா போய் பிளைன் ஃபர்தாவை கேட்டா பிச்சைக்காரங்கள மாதிரி பாக்குறாங்களா ஏதாவது பிளைன் ஃபர்தாவா அப்படி ஏன்னா அது வில கம்மி டிசைனா இருக்கிற ஆரி ஒர்க் இருக்கிற எம்பிராய்டரி ஒர்க் இருக்கிற ஃபர்தா வில கூட அவன் வியாபாரி அவன் நிறைய கோடி கோடியா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான் நம்ம அல்லாவுக்காக நல்ல பிள்ளைகளா இருக்கணுமா இல்ல அந்த கடைக்காரனுக்காக நல்ல பிள்ளைகளா இருக்கணும் வெளியே போடுற ட்ரெஸ் ஒன்னும் லூசா இருக்கணும் ரெண்டாவது எந்த டிசைனும் இல்லாம இருக்கணும் அது ரொம்ப கவனமா நம்ம கவனிக்கணும் இன்ஷால்லா செட்டி குப்பத்துக்கு அடுத்த தடவை வரும்போது எல்லா சீதேவிகளும் பிளைன் ஃபர்தால இருக்கட்டும்னு துவா செய்யறேன் சத்தமா அல்லா சொல்லலாமா புரிந்து கொள்ளட்டும்